சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் பற்றி நிறைய தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க முருக பக்தரா இருந்தீங்க அப்படின்னா ஒரு தடவை சேனலை போய் சர்ச் பண்ணி பாருங்க. முருகப்பெருமான் பற்றி நிறைய தகவல்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி, பதிவுக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, முருகனை அரை நிமிடம் நினைச்சா நமக்கு என்ன கிடைக்கும், என்ன அவர் நமக்கு கொடுப்பாரு, இதை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து அருள் செய்யக்கூடியவர். முருகப்பெருமானை வழிபடக்கூடிய பக்தர்களும் முருகனை வேண்டி அருள் பெற்றவங்களும் உலகத்துல எத்தனையோ கோடி பேர் இருக்கிறாங்க. கலியுக தெய்வமான முருகப்பெருமான் இருக்கிறதா நம்பி வழிபடுறதுனால வருஷத்துக்கு வருஷம் முருகப்பெருமானை வழிபடக்கூடியவங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே தான் போகுது. முருகப்பெருமான் எளிமையான கடவுள் அப்படின்றதுனால அவரை யாருனாலும் வழிபடலாம். முருகப்பெருமானை எப்படி வழிபட்டா எளிமையா அவரோட அருள் கிடைக்கும்? அதுவும் இன்றைய அவசர உலகத்துல கூட வெறும் அரை நிமிடம் மட்டும் முருகனை நினைச்சு வழிபட்டா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னும், அப்படி அரை மணி நேரம் கூட நம்மளால வழிபட முடியல அப்படின்னா அதுக்கும் என்ன நடக்கும் அப்படின்றத எளிமையா எல்லாருக்குமே புரியும்படி சொல்லியிருக்கிறாரு அருணகிரிநாதர். எல்லா நலன்களையும் தரக்கூடிய திருப்புகழ் பாடலை தான் நான் சொல்றேன். எந்த குறை அப்படின்னாலும் கந்த கடவுள்கிட்ட முறையிட்டா வந்த வினையும் இனி வர இருக்கிற வினைகளும் ஓடிடும் சொல்லுவாங்க. ஆனா முருகனை எப்படி வழிபட்டா அவரோட அருளை பெற முடியும்? கடுமையான விரதம் இருக்கணுமா? என்ன மந்திரம் சொல்லணும்? எத்தனை நாட்கள், எத்தனை முறை சொல்லணும்? இந்த மாதிரி குழப்பங்களும் கேள்விகளும் இருக்கும். இதுக்கான விடைய அருணகிரிநாதர் தன்னுடைய பாடலே பதில் சொல்லி இருக்கிறாரு. திருப்புகழோட மகிமை என்ன அப்படின்றத பத்தி முதல்ல பார்ப்போம். அருணகிரிநாதர் தாம் பெற்றதை போல உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாருமே முருகப்பெருமானோட அருளையும் தரிசனத்தையும் பெறணும் அப்படின்றதுக்காக அவங்களோட மனக்குறைகள் நீங்கி பெருவாழ்வு பெறணும் அப்படின்ற உயர்ந்த நோக்கத்தோட பல ஆயிரம் பாடல்களை திருப்புகழ் தொகுப்பா பாடி வச்சிருக்கிறாரு. அதனாலதான் முருகனோட அருளை பெறணும்னாலும் சரி, என்ன பிரச்சனை நீங்கணும் அப்படின்னாலும் சரி, திருப்புகழ் பாடுங்க அப்படின்னு ஆன்றோர்கள் வழிகாட்டுறாங்க. பொதுவா எந்த கடவுள் முன்னாடி போய் நின்னாலும் நமக்கு கேட்கறதுக்கு பல கேள்விகள், கோரிக்கைகள் வைக்கிறதுக்கு பல விஷயங்கள், கொட்டி தீர்க்கிறதுக்குன்னு பல கஷ்டங்கள், குறைகள் இருக்கும். இதைத்தான் கடவுள் முன்னாடி நம்ம பட்டியல் போடுறோம். ஆனா இந்த உலகத்தையே படைத்து இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த இறைவனுக்கு தெரியாதா நமக்கு எப்போ என்ன கொடுக்கணும் அப்படின்னு? இப்படி எதையுமே சொல்லி புலம்பாம, முருகா எனக்கு உன்னை தவிர எதுவுமே வேண்டாம், எனக்குள்ள இருக்கக்கூடிய தீயவை அனைத்தும் நீக்கி உன்னோட பக்தரா இருக்கக்கூடிய தகுதியை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு மனசார வேண்டிக்கணும்னு அருணகிரிநாதர் சொல்றாரு. அரை நிமிடம் உன்னை நினைக்காத காரணத்தினால மறுபடியும் மறுபடியும் பிறவி எடுத்து பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சுட்டே இருக்கிறேன். அதனால இப்போ எடுத்திருக்கக்கூடிய மனித பிறவிலாவது அரை நிமிடம் உன்னை மனமுருகி வேண்ட வேண்டும், இந்த பாக்கியத்தை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டும் அருணகிரிநாதர் அரை நிமிடம் மனதார உண்மையான அன்புடன் உள்ள முருகி முருகனை வேண்டிக் கொண்டால் இந்த உலகத்துல சகல செல்வங்களையும் அனைத்து விதமான நலன்களையும் பெற்று வாழ முடியும். இந்த வாழ்க்கைக்கு அப்புறமா முக்தி கிடைக்கும் அப்படின்ற பெரும் பாக்கியத்தை முருகன் தருவாருன்னு சொல்றாரு அருணகிரிநாதர். தினமும் மனசார அரை நிமிடம் முருகப்பெருமானை நினைச்சு வழிபட்டு திருப்புகழ் பாடலை பாடிட்டு வந்தா முருகப்பெருமான் நீங்க கேட்ட வரத்தோட கேட்காத வரத்தை மட்டும் இல்ல, நினைச்சு பார்க்க முடியாத அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி அள்ளி கொடுப்பார் அப்படின்றத அருணகிரிநாதரே திருப்புகழ்ல சொல்லி இருக்கிறாரு. முருகப்பெருமான் 6 முகமும் 12 கைகளையும் கொண்டு தன்னோட பக்தர்களை காத்து அருளை வழங்கக்கூடியவர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் முருகப்பெருமான் பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிபிகேஷன் உங்ககிட்ட வரும். நீங்களும் தொடர்ந்து முருகப்பெருமான் பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.